ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் திமுக சார்பில் நாள் ஒன்றிற்கு சுமார் 500 லிட்டர் குடிநீர் சுத்திகரிப்பு செய்யக்கூடிய கருவியுடன் அமைந்துள்ள நவீன ரக இரண்டு தண்ணீர் பந்தலை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி திறந்து வைத்தார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் தண்ணீர் பந்தலை அரசியல் கட்சியினர் திறந்து வைத்து வருகின்றனர். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் திமுக சார்பில் நாள் ஒன்றிற்கு சுமார் 500 லிட்டர் குடிநீர் சுத்திகரிப்பு செய்யக்கூடிய கருவியுடன் அமைந்துள்ள நவீன ரக தண்ணீர் பந்தலை ஒன்றிய குழு பெருந்தலைவர் வடிவேலு தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். அதோடு பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், பழங்கள் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்கள். இதில் மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர், நகர செயலாளர், பேரூராட்சி தலைவர் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.